நாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த புனிதமிகு பள்ளிவாசல் மினாவிலே அமைந்திருக்கக்கூடிய மஸ்ஜிதே கைஃப் என்ற பள்ளிவாசல். இந்த பள்ளிவாசல் மினாவுக்கு அருகாமையில் அமைந்திருக்கிறது. ஹாஜிகள் பிறை எட்டு அன்று மினாவுக்கு செல்வார்கள் அல்லவா, அந்த ஹஜ்ஜுனுடைய காலத்தில் மட்டுமே இந்த பள்ளிவாசல் திறக்கப்படும், தொழுகை நடத்தப்படும். மற்றுமுள்ள காலங்களில் இந்த பள்ளிவாசல் பூட்டி வைக்கப்பட்டிருக்கும். அந்த பள்ளிவாசலையும் அதை சுற்றியுள்ள மினா டென்ட்டுகளையும் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பள்ளிவாசலுடைய சிறப்பு என்னவென்றால், கிட்டத்தட்ட எழுபதுக்கும் மேற்பட்ட நபிமார்கள் இந்த பள்ளிவாசல் அதை சுற்றியுள்ள பகுதியில் தொழுதிருக்கிறார்கள். புனிதமிகு நபிமார்களுடைய கால் பாதங்கள் பட்ட சிறப்பான இடம். குறிப்பாக இந்த பள்ளிவாசல் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ்ந்த வீடு என்று ஒரு வரலாற்று குறிப்பிலே காணப்படுகிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹாஜரா அம்மையா அவர்களும் அவர்களுக்கு பிறந்த இஸ்மாயில் அவர்களும் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வாழ்ந்த வீடுதான் இந்த பள்ளிவாசல். அதை சுற்றியுள்ள மினா பகுதி. பிறை எட்டு இந்த மினாவிற்குத்தான் ஹாஜிகள் எல்லாம் லப்பைக்கு ஹஜ்ஜுன் என்று சென்று இந்த மினா டென்ட்டிலே தங்கித்தான் இதை மையமாக வைத்துத்தான்.